இந்த Summer வெயிலுக்கு தேவையான சுவையான மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? 2 ஸ்பூன் துவரம்பருப்பை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து இப்படி ஊறியிருக்கும் துவரம்பருப்பு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இதோடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இதோட அரை ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் காஞ்சோடனே 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து அது படபடன்னு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். 2 வெள்ளைப்பூடை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை உரிச்சி சேர்த்துக்கணும். இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ஒரு 4 வரமிளகாயை உடச்சி சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கணும். இப்போ மோர்க்குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். பழையபடி நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும். இப்போது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச துவரம்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம் அந்த விழுதை சேர்த்துக்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் பெருங்காய பொடியையும் சேர்த்துக்கணும். இப்போது நல்லா கிண்டி விட்டுக்கணும். பச்சை வாடை போன பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மோரை சேர்த்துக்கணும். கண்டிப்பாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் மோரை சேர்க்கணும், இல்லைன்னா மோர் திரிஞ்சிரும். மோர் குழம்போட ஹைலைட்டே மஞ்சள் தூள் தான். 2 பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அடுத்து கொஞ்சம் கொதி வந்த உடனே மோர் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடியை தூவி இறக்கிடலாம். இந்த சுவையான மோர் குழம்பு வெயில் காலத்தில் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மோர் குழம்பை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.